மாணவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். என்னுடைய வாழ்க்கையை நான் எப்படி முடிவெடுப்பேன்? என்னுடைய வேலை விஷயத்தை நான் எப்படி முடிவெடுப்பேன்? நிச்சயம் இல்லாத வாழ்க்கையாய் என் காரியம் இருந்து கொண்டிருக்கிறதே, என்னுடைய பலனெல்லாம் குன்றி போய் இருக்கிறதே, நான் தேவ சமூகத்தில் காத்து கிடக்கிறேன், தேவனை ஆராதிக்கிறேன், துதிக்கிறேன், ஆனாலும் எனக்குள்ளாடி ஒரு வெளிச்சம் வராதது போல் இருக்கிறதே என்று அநேகர் தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு நிச்சயமான முடிவை நான் தருவேன் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நம்பிக்கையோடு காத்திருக்கிற காரியங்கள் எல்லாமே முடிவுக்கு வராதபடிக்கு தடையாய் நின்று கொண்டிருக்கிறதா? அநேக நாட்களாய் பிரயாசப்படுகிறேன், இந்த காரியத்தில் ஜெயம் கிடைக்க வேண்டும், இந்த வழக்கு விஷயத்தில் ஒரு ஜெயம் கிடைக்க வேண்டும், என்னுடைய பிள்ளையின் காரியத்தில் ஒரு ஜெயம் கிடைக்க வேண்டும், என்னுடைய தொழிலில் அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டு போக வேண்டும், நான் வேலை விஷயத்தில் பொறுப்படுத்தி செய்யக்கூடிய காரியத்தில் ஒரு முடிவு வர வேண்டும் என்று பல திட்டங்களை தீர்மானித்து வைத்து அந்த திட்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறாமல் தடைப்படுத்தி கொண்டிருக்கிறதல்லவோ? ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த தடைகளை நான் உடைத்து போட போகிறேன், உங்களுக்குண்டான முடிவை நான் ஏற்படுத்தி தருவேன். சத்துருவானவன் குடும்பத்துக்குள் நுழைந்து பல தடைகளை கொண்டு வந்து போட்டு குடும்பங்களை எழும்ப விடாதபடிக்கு, குடும்பங்களை செயல்பட விடாதபடிக்கு, குடும்பங்களுக்குள்ளாடியே ஆக்கிரமித்து கொண்டிருக்கக்கூடிய வலு சர்ப்பமாகிய பிசாசின் காரியங்கள் குடும்பங்களை விட்டு வெளியேறும் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து பேசுகிறார். இன்றைக்கு எத்தனை பேர், ஆண்டவரே என் குடும்பத்தில் இந்த பிரச்சனை இருக்குதப்பா, நான் என்ன ஒரு முடிவு எடுத்தாலும் அது தோற்று போனது போல இருக்கிறது, அந்த முடிவில் என்னால் ஜெயம் எடுக்க முடியவில்லை, அந்த முடிவில் நான் ஒரு காரியத்தை செய்ய முடியவில்லை, யாராகிலும் எனக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிறார்கள், நான் சோர்ந்து போய் அமர்ந்து கொள்கிறேன், என்னால் பலன் கொள்ள முடியாதபடிக்கு பல தடைகள் இருந்து கொண்டிருக்கிறது, நம்பிக்கை வைத்த காரியத்தில் தோற்று போகிறேன், இதை நான் ஜெயித்து விடலாம் என்று நினைத்த காரியத்தில் தோற்று போகிறேன், எனக்கு தட்டி கொடுப்பவர் ஒருவரும் இல்லை, என்னை அரவணைப்பவர் ஒருவரும் இல்லை, எனக்காக ஆறுதல் பேசுகிறவர் ஒருவரும் இல்லை, நான் என்ன செய்வேன், எனக்காக பரிந்து பேசக்கூடிய தெய்வம் என்னிடத்தில் இருக்கிறாரா இல்லையா என்று பல கேள்விகளோடு இருந்து கொண்டிருக்கக்கூடிய குடும்பங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்கிறார், உன் குடும்பத்தில் சத்துருவானவனுடைய கிரியை செயல்படுவதில்லை. இயேசுவான தெய்வம் உங்கள் குடும்பத்தில் சஞ்சரிப்பாரேயானால் இருளின் அதிகாரத்துக்கு அங்கு இடமில்லை. இருளின் அந்தகாரங்கள் உன் குடும்பத்தை விட்டு வெளியேறும். உன் குடும்பத்தை பலவீனப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய இருளின் அதிகாரங்கள் உன்னை விட்டு வெளியேறும். வெளிச்சமாகிய தெய்வமாகிய கிறிஸ்து உன் குடும்பத்தில் தங்கி தாபரிக்க போகிறேன் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து பேசிக்கொண்டிருக்கிறார். வேலை விஷயத்தில் அநேக நாட்களாய் போராடி கொண்டிருக்கிறேன். இந்த வேலையில் எனக்கு ஒரு ப்ரமோஷன் வேணும், இது எனக்கு கிடைக்கும்னு நம்பிக்கையோடு இருந்தேன், ஆனாலும் நான் தோற்று போனது போல் நிற்கிறேனே, எனக்கு கிடைக்க வேண்டிய ப்ரமோஷனை அடுத்தவர்கள் மாற்றி எடுத்து கொள்ளுகிறார்களே, சத்ருவானவன் எனக்காகவே தடைப்படுத்தி வைத்திருக்கிறானே, நான் நல்ல முறையில் தான் வேலை செய்கிறேன், ஆனாலும் எனக்கு விரோதமாய் எழும்புகிற சத்ருக்கள் அநேக குற்றச்சாட்டுகளை ஏற்படுத்தி அந்த இடத்திலிருந்து வெளியே தள்ளுவதற்கு எத்தனம் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய கிரியைகளை நான் அழிப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். உன்னை வேலை செய்ய விடாதபடிக்கு சத்துருவானவன் பல நபர்களை கொண்டு வந்து உனக்கு முன்பாக நிறுத்தி வைத்தாலும் அந்த சத்துருவின் கிரியைகளை அழித்து நான் அவர்களுக்கு விரோதமாய் போராடுவேன். என்னுடைய பிள்ளைக்கு விரோதமாய் எவன் கை சூண்டினாலும் சரி, அதற்கு நான் சும்மா இருக்க மாட்டேன். அவனோடு நான் யுத்தம் பண்ணுவேன், அவனோடு நான் வழக்காடுவேன், அவனோடு நான் நீதி செய்வேன் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து, வேலை செய்யக்கூடிய நபர்களை பார்த்து ஆண்டவர் பேசிக்கொண்டிருக்கிறார். நீங்கள் பயப்பட வேண்டாம், அதிகாரிகளை குறித்து பயப்பட வேண்டாம். உங்களை அடிமைத்தனத்துக்குள் வைத்திருக்கிறார்களா? செய்யாத குற்றத்திற்காக அவர்களை பாதுகாப்பதற்காக உங்கள் மேலே குற்றப்படுத்தி கொண்டு உங்களை வேலையிலிருந்து துரத்தி விட வேண்டும், இவனை அந்த ஸ்தானத்திலிருந்து எடுத்து விட வேண்டும் என்று எத்தனம் பண்ணி கொண்டிருக்கிறார்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்களுக்கு நான் முடிவு வைத்திருக்கிறேன், அந்த முடிவை அவர்கள் காணப்போகிறார்கள். அதை என் பிள்ளைகள் சொந்த கண்ணால் காணப்போகிறார்கள். அவர்களுக்கு விரோதமாய் நான் எழும்ப போகிறேன். என் பிள்ளைக்கு நான் ப்ரொடெக்ஷன் கொடுக்க போகிறேன். ஆறுதல் இல்லாமல் தேர்தல் இல்லாமல் உடைக்கப்பட்டிருக்கிறாய் அல்லவோ, இந்த வார்த்தைகளை கேட்டு எழுத்து மூலம் எழுதி தரணும், அப்போதான் நான் உன்னை விடுவிப்பேன், அப்போதான் நீ வேலை செய்ய முடியும்னு சொல்லி அராஜகமாய் அடிமையோடு அதிகாரத்தோடு உன்னிடத்திலிருந்து பறித்து கொண்டார்கள் அல்லவோ. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என் தேவ சமூகத்தில் அமர்ந்திரு, உனக்குண்டான யுத்தத்தை நான் பண்ணுவேன். உனக்கு விரோதமாய் யார் கோல் மூட்டினார்களோ அவர்களுடைய குடும்பத்தை நான் அழிப்பேன், அவர்களுடைய இல்பொருளாக்குவேன், அவர்களை தேடியும் காணாதிருப்பாய். என் பிள்ளை யார் என்பதை நான் நிரூபித்து காட்டுவேன் என்று ஆவியானவர் சத்துருக்களுக்கு முன்பாக அவர் சவால் விட்டு கொண்டிருக்கிறார். அந்த தெய்வம்தான் சொல்லுகிறார், என் பிள்ளையை நான் ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டேன், சத்ருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன், மனுஷனுக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். உனக்காக நான் ப்ரொடெக்ஷன் வைத்திருக்கிறேன். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நீ அழுது விழித்த கண்ணீருக்கெல்லாம் நான் பதில் தரக்கூடிய நாட்கள் வந்தாயிற்று என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து, வேலை செய்யக்கூடிய வாலிபர்களை பார்த்து, வேலை செய்யும் போதே அடிமைத்தனப்படுத்தி சோதனைக்குள் உட்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஜனங்களை பார்த்து ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். மகளே, மகனே, நீ இருக்கக்கூடிய இடத்திலே இரு, நான் உனக்குண்டான நன்மைகளை தருவேன். உன் பக்கத்தில் வருவாங்க, நாங்கள் செய்தது தவறு தான், எங்களை மன்னித்து விடு என்று கேட்கக்கூடிய நாட்கள் வந்தாயிற்று என்று ஆவியானவர் ஒவ்வொரு ஜனங்களையும் பார்த்து ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆவியானவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொன்ன வார்த்தையின் பிரகாரம் ஆண்டவரே, என் நம்பிக்கை வீண் போகக்கூடாது ஆண்டவரே. செய்யாத குற்றத்திற்காக என்மேல் குற்றப்படுத்தி ஆண்டவரே அந்த ஜனங்கள் சிரித்து கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே, நீர் அவர்களுக்கு பதில் செய்வீராக. நானே பரிகாரியாகிய கர்த்தர், நானே பழி வாங்குவேன் என்று, நான் பதில் செய்வேன் என்று ஆண்டவர் எதிர்த்து நிற்கக்கூடிய தெய்வம் அல்லவோ. உம்முடைய ஜனங்களுக்கு விரோதமாய் ஒரு ஜனம் கை சூண்டினா கூட கர்த்தர் எதிர்த்து நின்று அவர்களுக்கு விரோதமாய் போராடக்கூடிய தெய்வம் அல்லவோ. சத்ரு எழும்பிக் கொண்டிருக்கிறான் ஆண்டவரே, வேலை செய்ய விடாதபடிக்கு விடுப்புகளை கொடுத்து ஆண்டவரை குடும்பங்களை நிர்மூலமாக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அவர்கள் எந்த அதிகாரத்தில் இருந்தாலும் சரி, தேவன் அவர்களை சந்திக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இது போன்ற காரியங்கள் இனி சம்பவித்திராதபடிக்கு கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் கூட இருப்பீராக, நீர் பலன் தருவீராக, நீர் திடன் தருவீராக, நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி என்னுடைய நம்பிக்கை வீண் போகாத ஆண்டவரே. உம்மை நோக்கி பார்க்கக்கூடிய அந்த நம்பிக்கை வீண் போகாத ஆண்டவரே. நீர் ஜீவனுள்ள தகப்பன் என்பதை நாங்கள் விசுவாசித்து ஜெபித்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்கள் காரியங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.